வணக்கம். கோவை சிறுவாணி பிராப்பர்டிஸ் சேனல்ஸ் உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். நம்ம சேனல் பார்க்குறவங்க மோஸ்ட்லி யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணாமே பார்த்துட்டு இருக்கிறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா ரெகுலரான அப்டேட்ஸ் வந்துட்டு இருக்குங்க. இப்போ பார்த்துட்டு இருக்கிற இந்த இடம் வந்து பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் மாவட்டத்தில் சிங்காநல்லூர் பக்கத்தில் எஸ்ஐஹெச்எஸ் காலனி அப்படின்னு சொல்லுவாங்க. அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அஞ்சு சென்ட்டு விற்கிறாங்க. இருபது அடி ரோட்லேங்க தெற்கு பார்த்த சைட்டில் இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா ரோடு ஃபேஸிங் வந்து பார்த்தீங்கன்னா எழுபத்தி மூணு அடி வருதுங்க. சைடில் ரெண்டு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தி எட்டு அடிங்க. பின்னாடி பேக் சைடில் வந்து அறுபத்தி ஏழு அடி வருதுங்க. சைடில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா முப்பத்தெட்டு அடிங்க. சைடில் வந்து ஒரு ஓடை ஒன்று போகுது. மொத்தம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து ஒரு அஞ்சு சென்ட்டில் இருக்குங்க. இதோடைய விலை வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஒரு சென்ட்டு வந்து பத்து லட்சம் ரூபா சொல்கிறாங்க. அப்ரூவ்டு சைட்டுங்க. இருபது அடி ரோடு வந்துருக்கு. உங்களுக்கு இந்த இடம் பார்க்கணும் பிடிச்சிருக்கு அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்க என்னுடைய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி நீங்கள் உங்கள் வீடு காலி மனை ஏதாவது விற்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னாலும் என்னுடைய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.